Hi viewers, welcome to today trends. இன்னைக்கு நம்ம வீடியோல நம்ம வீட்டு பிள்ளை பிலிமோட ஷார்ட் ரிவ்யூ பத்தி தாங்க பார்க்க போறோம். அப்பா இல்லாத ஒரு மகன் தன்னோட தங்கச்சி மேல ரொம்ப பாசம் வச்சிருக்காரு. அந்த தங்கச்சி வாழ்க்கையில ஒரு பிரச்சனைன்னு வரும்போது இவர் என்ன பண்றாரு அப்படிங்கிறது தான் நம்ம வீட்டு பிள்ளை. சின்ன வயசுலயே அப்பாவை இழந்தவர் தான் sivakarthikeyan. அம்மா அர்ச்சனா, தங்கை aishwarya rajesh, தாத்தா பாரதி ராஜா கூட சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. இவங்க அப்பா கூட பிறந்த வேலராமமூர்த்தி, சுப்பு பஞ்சு, ஆதிரா இவங்களோட எந்த சப்போர்ட்டும் இல்லாம இவங்க தனியா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. தங்கை ஐஸ்வர்யா ராஜேஷ ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் செஞ்சு கொடுக்கணும்னு நினைக்கிற டைம்ல அந்த கல்யாணம் பாதியில ஸ்டாப் ஆயிருது. சோ sivakarthikeyan கூட ஏற்கனவே முன் பகையா இருந்த நட்டி வந்து இந்த சிச்சுவேஷனை பயன்படுத்தி இவரோட தங்கச்சியை கல்யாணம் பண்ணி அவரை பழி வாங்கலான்னு பிளான் பண்றாரு. அது என்ன பகை, sivakarthikeyan தன்னோட ஃபேமிலி ப்ராப்ளம் எப்படி சால்வ் பண்றாரு, தங்கைக்கு பிரச்சனைன்னு வந்த உடனே இவர் என்ன டிசிஷன் எடுக்கிறாரு அப்படிங்கிறது தான் படத்தோட ஸ்டோரியே. கடைக்குட்டி சிங்கம் பாணியிலேயே படத்தோட ஸ்டார்டிங் இருந்தாலும் அதுக்கப்புறமா அண்ணன் தங்கச்சி பாசம்னு ட்ராக் சேஞ்ச் ஆகுது. அண்ணன் தங்கச்சியோட பாசம், பெரியப்பா சித்தப்பா குடும்ப உறவுகளுக்குள்ள வர சிக்கல்கள், தங்கச்சி கணவருக்கு வர சிக்கல்னு கதையை நகர்த்தி இருக்கிறாரு டைரக்டர் பாண்டிராஜ். ஆனா இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தியிருந்தா ஒரு முழுமையான படத்தை பார்த்த திருப்தி கிடைச்சிருக்கும். கிராமத்து இளைஞர் கெட்டப்ல sivakarthikeyan பெர்ஃபெக்டா மேட்ச் ஆகுறாரு. அப்பா இல்லாததால குடும்பத்தை கவனிச்சுக்கிறது, அம்மாவோட மனசு நோகாம எதுனாலும் எடுத்து சொல்றது, தங்கச்சி மேல இருக்கிற அளவு கடந்த பாசம், பெரியப்பா உறவுகளுக்காக ஏங்குறது, மாமா மகா மேல இருக்கிற காதல், தங்கையை அடிச்ச கணவர்கிட்ட கோபப்படுறது, தங்கை கணவர் செய்த தவறுக்காக எடுக்கும் முடிவு என sivakarthikeyan நடிப்புல அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கே போயிருக்காருன்னு சொல்லலாம். தங்கையா நடிச்சிருக்கிற ஐஸ்வர்யா ராஜேஷ்க்கும் இது முக்கியமான ஒரு ரோல். அண்ணன் மேல இருக்கிற பாசம், கணவரை நம்பி ஏமாறுறது, அண்ணனுக்காக கணவர்கிட்டயே சண்டை போடுறது என நடிச்சு அப்ளாஸ் அள்ளுறாரு. வழக்கமா தமிழ் சினிமால இருக்கிற அண்ணன் தங்கச்சி பாசம் தான் இந்த படத்துலயும் இருக்கு. ஆனா sivakarthikeyan ஐஸ்வர்யா ராஜேஷோட யதார்த்தமான நடிப்பு நம்மளையும் வந்து படத்தோட படமா மிங்கிளாக வைக்குது. சிவகார்த்திகேயனுக்கு தாத்தாவா நடிச்ச பாரதி ராஜா பேரனுக்காக ஏங்குறதும், மகன் திட்டின உடனே பேரன் கூட கோபமா கிளம்புறதும் பொருத்தமான தேர்வு. சொந்தத்துக்கிடையே தோத்து போகணும்னு நினைக்கிறவனை யாராலும் ஜெயிக்க முடியாதுன்னு பேரனுக்காக பேசுற வசனம் ரொம்பவே யதார்த்தமா இருந்துச்சு. அம்மாவாக நடிக்கிற அர்ச்சனா, காதலியாக அனு இமானுவேல், பெரியப்பாவாக வேலராமமூர்த்தி, சித்தப்பாவாக சுப்பு பஞ்சு, மாமாவாக சண்முகராஜன், ஆடுகளம் நரேன், ஷீலா, அருந்ததின்னா ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே இந்த படத்துல இருக்குதுங்க. ஒவ்வொருத்தரும் அவங்களோட ரோலை சூப்பர்பா பண்ணிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் சிவகார்த்திகேயனுக்கு அண்ணனா சூரி நடிச்சிருக்கிறாரு. சூரியோட மகனா நடிச்சிருக்கிற பாண்டிராஜின் மகன் அன்புக்கரசு ரெண்டு பேருமே காமெடிக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணிருக்காங்க. இவ்வளவு ஸ்பெஷல் இருந்தாலும் படத்தோட மைனஸ் என்ன அப்படின்னா, லீடிங் ரோல்ல இருக்கிறவங்களுக்கான ப்ராப்ளம் என்ன அப்படிங்கறதே லாஸ்ட் முப்பது நிமிஷங்களுக்கு முன்னாடி தான் ஸ்கிரீன்லேயே காட்டுறாங்க. அடுத்தடுத்து சொல்யூஷன் கொடுத்து சுபம் போட்டு முடிச்சிடுறாங்க. இதுல முக்கியமான பிரச்சனை என்னன்னா, இதுக்கு sivakarthikeyan என்ன டிசிஷன் எடுக்கிறாரோ அது அந்த அளவுக்கு எல்லாரையும் இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி இல்ல. அதே மாதிரி தேவையில்லாம வர காதல் காட்சிகளும் பாடல்களும் கொஞ்சம் கூட மேட்சிங்காவே இல்ல. சிவகார்த்திகேயனுக்கு அப்பாவா நடிச்சிருக்கிற சமுத்திரக்கனி தொடர்பான பிளாஷ்பேக் வந்து அந்த அளவுக்கு பெருசா ஈடுபடல.
இருந்தாலும் படம் கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருந்தாலும் சம் காமெடி சீன்ஸ் வரும்போது அதை மறக்கடிச்சிடுறாரு நம்ம டைரக்டர் பாண்டிராஜ். நீரவ் ஷாவின் ஒளிப்பதிவு கிராமத்தோட அழகா கச்சிதமா படம் பிடிச்சிருக்கு. இமான் இசையில் எங்க அண்ணன், உன் கூடவே பிறக்கணும் ஆகிய பாடல்கள் ரசிக்க வைக்கின்றன. இது போன்ற மேலும் பல ட்ரெண்டிங்கான தகவல்களை பெற நீங்க இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.